வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். அம்மாப்பேட்டையில் ஓட்டு வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்கள், இப்போ காமிக்கிறோம். இந்த ஓட்டு வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. Salem அம்மாப்பேட்டையிலங்க. அம்மாப்பேட்டை நம்ம பழனியாண்டி ஹாஸ்பிட்டல்லேருந்து உழவர் சந்தை போகிற வழியில் மெயின் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. மெயின் ரோட்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் இந்த ஓட்டு வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பழனியாண்டி ஹாஸ்பிட்டல்லேருந்து உழவர் சந்தைக்கு உள்ளாரங்க. மெயின் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. மொத்த சதுரடி 560 சதுரடிங்க. 10 அடி ரோடு வசதி இருக்குது. தெற்கு திசையை பார்த்த மாதிரிங்க. போர் போட்டிருக்கிறாங்க. நல்ல தண்ணி வசதி இருக்குதுங்க. இந்த வீடை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டெப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் வீடு கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஓனர் யாருன்னு விசாரிச்சுக்கிங்க. லீகல் செக் பண்ணிக்கிங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. உங்களுடைய சொத்து வாங்க, விற்க, விளம்பரம் செய்ய நம்ம சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாடிக்கையாளருக்கு நன்றி.